ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
வீட்டு திண்ணையில் அமர்ந்தபடி கண்களை மூடியவாறு ராமஜபம் செய்து கொண்டிருந்த தியாகராஜர் குரல் கேட்டு சட்டென்று கண் விழித்தார். எதிரே ஒரு வயதான தம்பதி. அருகே கூப்பிய கரங்களுடன் ஒரு இளைஞன். மெல்லிய குரலில் அந்த முதியவர் இப்போது பேச ஆரம்பித்தார். சுவாமி, நாங்கள் வடக்கே தூரத்திலிருந்து கால்நடையாய் சேத்ராடனம் பண்ணிட்டு வரோம். நாளை ராமேஸ்வரம் போகணும். இன்று ஒரு ராத்திரி மட்டும் உங்க கிரகத்திலே தங்கிவிட்டு காலை பொழுது விடிந்ததும் கிளம்பி விடுகின்றோம். தயவு செய்து ஒத்தாசை பண்ணணும். கம்மிய குரலில் பேசினார் அவர். வயதான அந்த தம்பதியின் அழுக்கு படிந்த உடைகள், முகங்களில் தெரிந்த களைப்பு, வாட்டம் மற்றும் பேச்சில் தெரிந்த ஆயாசம் இவை எல்லாவற்றையும் தாண்டி அம்மூவரின் முக லாவண்யமும் தெய்வீக அம்சமும் தியாகராஜரை என்னமோ செய்ய அவருக்கு ஒருவித பக்தி மயக்கம் ஏற்பட்டது. ஒரு கணம் நிலை தடுமாறியவர் பின் மெலிதான புன்னகையுடன் இரு கரங்களையும் கூப்பி அவர்களை வணங்கினார். அதற்கென்ன, பேஷாய் தங்கலாம். இரவு போஜனம் பண்ணிவிட்டு நிம்மதியாய் தூங்குங்கோ. அவர்களை உள்ளே அழைத்துச் சென்று அமர செய்தவர் பின் அடுக்களையை நோக்கி உரத்த குரலில், கமலா, குடிக்க தீர்த்தம் கொண்டு வா என்றார். அடுத்த கணம் தீர்த்த சொம்பு சகிதம் அங்கே வந்த கமலாம்பாளின் கண்கள் அங்கு அமர்ந்திருந்த புதியவர்களைக் கண்டு வியப்பில் விரிந்தன. கமலா, இவர்கள் நமது விருந்தாளிகள். இன்று நமது கிரகத்தில் தங்கப் போகிறார்கள். இரவு உணவை இவர்களுக்கும் சேர்த்து தயார் செய். தீர்த்த சொம்பை அவரிடமிருந்து வாங்கியவாறே இயல்பாய் பேசினார் அவர். அடடா, வீட்டில் 2 பேர்களுக்கு போதுமான அரிசியே இல்லை. இப்போது 5 பேர்களுக்கு உணவு தயாரிக்க வேண்டுமானால் அரிசிக்கு என்ன செய்வது? பக்கத்து வீட்டுக்கு சென்று அரிசி வாங்கி வர வேண்டியதுதான். உள்ளுக்குள் எண்ணியவள் பின் எதையும் வெளியில் காட்டாமல் புன்னகையுடன் அவருக்கு தலையசைத்துவிட்டு அடுக்களை நோக்கி விரைந்தாள். போன வேகத்திலேயே அங்கிருந்த பாத்திரங்களில் ஒன்றை கையில் எடுத்தவள் பின் அதை யார் கண்ணிலும் படாமல் புடவையால் மறைத்தவாறு அங்கிருந்து வெளியே வந்த அக்கணம் அந்த சிறிய கூடத்தில் அமர்ந்திருந்த அந்த முதியவரின் குரல் அவளை தடுத்து நிறுத்தியது. அடடா, எங்கே செல்கிறீர்கள் அம்மா? எங்களுக்காக சிரமப்பட வேண்டாம். எங்களிடம் வேண்டிய அளவு தேனும் தினைமாவும் இருக்கிறது. இரண்டையும் பிசைந்து ரொட்டி தட்டி நாம் அனைவரும் சேர்ந்தே சாப்பிடலாம். அவளின் மனதை படம் பிடித்து காட்டியது போன்று பேசியவரை வியப்புடன் தர்ம சங்கடத்துடனும் அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் சற்றும் எதிர்பாராத வகையில் தேனும் தினைமாவும் அடங்கிய ஒரு சிறிய பையை அவளிடம் நீட்டினார். தயக்கத்துடன் சங்கோஜத்துடனும் அதனை பெற்றுக்கொண்ட அவள் உணவு தயாரிக்கும் பொருட்டு அடுக்களையை நோக்கி விரைந்தாள். அன்று இரவு அனைவரும் அந்த ரொட்டியை சாப்பிட்டு விடிய விடிய பேசிக் கொண்டிருந்துவிட்டு பின் ஒரு கட்டத்தில் உறங்கிப் போனார். பொழுது விடிந்தது. காலை கடன்களை முடித்துவிட்டு கூடத்தில் அமர்ந்து வழக்கம் போல கண்களை மூடியவாறு ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்த தியாகராஜர் குரல் கேட்டு கண்களை திறந்தார். சுவாமி! எதிரே புன்னகையுடன் அந்த முதியவர், அவரின் பாரியாளும் மற்றும் அந்த இளைஞனும். அந்த முதியவர் தொடர்ந்தார். ரொம்ப சந்தோஷம். நாங்க காவிரியிலே ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறோம். இரவு தங்க இடம் கொடுத்து வாய்க்கு ருசியாய் ஆகாரமும் கொடுத்து அன்பாய் உபசரித்ததற்கு மிக்க நன்றி. கூப்பிய கரங்களுடன் அந்த முதியவர் பேச, அருகே அந்த மூதாட்டியும் இளைஞனும் அவரின் வார்த்தைகளை ஆமோதிப்பது போன்று தலையசைத்தவாறு நின்றிருந்தனர். சொல்லிவிட்டு மூவரும் அங்கிருந்து கிளம்ப தியாகராஜரும் அவர்களை வழியனுப்பும் நிமித்தமாய் அவர்களுடன் வாசலுக்கு வந்தார். அவர்கள் மூவரும் வாசலை கடந்து தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிக்க, அவர்கள் செல்வதையே கண் இமைக்காமல் பார்த்தவாறு நின்றிருந்த தியாகராஜரின் கண்களில் சட்டென்று ஒரு தெய்வீக காட்சி. இப்போது அந்த வயோதிகர் ஸ்ரீராமனாகவும் அந்த மூதாட்டி சீதையாகவும் அந்த இளைஞன் ஸ்ரீ அனுமானாகவும் தோற்றமளிக்க அவருக்குள் இனம் புரியாத ஒரு பதைபதைப்பு. கண்களில் பனி சோர, நா தழுதழுக்க தன்னை மறந்து பக்தி பிரவேசத்தில் ஆனந்த கூத்தாடினார். இதுதான் ராமநாமத்தின் மகிமை. உண்மையான பக்திக்கு ராமர் கட்டுப்படுவார். நம் இல்லம் தேடி வருவார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.